De locos, tío.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
என்னடா நடக்குதுங்க அப்படின்னு நம்ம வடிவேலு கேட்குற மாதிரி doomstay ஃபிஷ்ஷுன்னு ஒன்றை பெருசாக பூம் பண்ணாங்க. அதற்கு பிறகு ஆங்க்லர் fish அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கு மேலே ஒரு லைட் வச்சு ஒன்று அடிச்சிச்சுல, அந்த ஃபிஷ்ஷை நம்ம பூஸ்டப் பண்ணோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஏலியன் ஃபிஷ்ஷையும் நம்ம தான் வந்து வெளியில் கொண்டு வந்தோம். இந்த ஃபிஷ்ஷெல்லாம் கரை ஒதுங்கினதனுடைய விளைவு தான் இன்றைக்கி Spain இல் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பெருவெள்ளம், France இல் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பெருவெள்ளம், Japan இல் wildfire வந்து இவ்வளவு தூரம் வந்து பெருசாக வந்ததே கிடையாது அப்படிங்கிறாங்க. அதாவது இப்படி ஒரு ஃபயரை வந்து Japan மக்கள் வைல்டு ஃபயரை பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறாங்க. இவ்வளவு பெரிய காட்டு தீயா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. 52 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு பெரிய ஃபயர் வந்து அங்கே ஏற்பட்டிருக்குங்கிறாங்க. காட்சிகளோடு நம்ம பார்த்துடலாம், அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா? வீடியோக்குள்ளே போகலாமா? இது prasathsignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாள்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
முதல்ல Spain இல் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பெருவெள்ளத்தை பற்றி பார்த்துருவோம். அதற்கு பிறகு Japan இல் 8 நாளாக தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த வைல்டு ஃபயரை பற்றி நம்ம அடுத்து பார்க்கலாம். சொல்லப்போனால் Spain அப்படிங்கிற நாடு வந்து ஒரு அழகான நாடு. அப்படிப்பட்ட நாட்டை இன்றைக்கி இந்த பெருவெள்ளம் அப்படிங்கிறது பெரிய அளவில் டேமேஜ் பண்ணியிருக்குங்கிறாங்க. மக்கள் இவ்வளவு காலம் இன்வெஸ்ட் பண்ண வீடுகள், அவங்க பயன்படுத்தி வந்த கார்கள் எல்லாமே வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே அடிச்சுட்டு போகக்கூடிய காட்சியை பார்க்கும்போது உண்மையிலேயே வருத்தமாக தான் இருந்தது.
Chicas, la barranquera se fue. Mira, mira cómo está. Horrible. Qué miedo, tío. A ver, chicos.
Hostia, el coche, ma. El coche se está yendo.
Mira, mira, se está yendo, se está yendo.
El coche.
El coche se está yendo.
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு பெரிய காட்டு தீ ஏற்பட்டுச்சு. அந்த காட்டு தீயை அணைக்கிறதுக்கு உலக வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்காவாலேயே முடியல. மொத்தமாக லாஸ் ஏஞ்சல்ஸில் 30 பேர் அந்த காட்டு தீயால் இறந்து போனாங்க. 10,000க்கும் மேற்பட்ட வீடுகள் டேமேஜ் ஆச்சு. இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்களுக்கு காசே கொடுக்கல. 37,000 ஏக்கர் லேண்டு வந்து அந்த காட்டு தீயால் முழுவதுமாக டேமேஜ் ஆச்சு. இவ்வளவும் எங்கே நடந்தது? அமெரிக்காவில் நடந்தது. இது ஜனவரி மாதம். பிப்ரவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் France நாட்டில் ஒரு பெரிய ஃப்ளட்டு வந்தது.
¡Hostia! ¿De quién es el coche ese?
அந்த காட்சிகள் பார்க்குறதுக்கே ரொம்ப ஷாக்காக இருந்தது. என்னடா இது, இவ்வளோ பெரிய ஃப்ளட்டு வந்து ஃப்ரான்ஸில் வந்திருக்கே, இது எப்போ இதுக்கு முன்னாடி நடந்திருக்கான்னு கேட்டால் அங்கேயும் இதுக்கு முன்னாடி 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு ஃப்ளட்டு வந்தது அப்படிங்கிறாங்க. என்னடா இது, Japan இல் 2010ல் 10னுடைய தொடக்க காலகட்டத்தில் அந்த doomstay மீனை பிடிச்சாங்க, ஆங்க்லர் fish வெளியில் வந்துச்சு. அதற்கு பிறகு இந்த ஏலியன் ஃபிஷ்ஷும் இப்போ தான் கண்ணில் பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதை நம்ம இப்போ தான் கண்டுபிடிக்கிறோம். பட் அது ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடியே அந்த fish எல்லாமே வெளியில் வந்துருச்சு. கடலில் ஏற்படக்கூடிய இவ்வளவு பெரிய மாற்றங்கள் பிரான்ஸில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, Spain இல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, Japan லையும் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கியிருக்கு. இப்போது நேரடியாக நம்ம Japan உக்குள்ளே போயிடலாம். Japan இல் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்டுத்தீ அப்படிங்கிறத லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்த காட்டுத்தீயோடு ஒப்பிடுறாங்க. அவ்வளோ பெரிய இழப்பு அங்கே ஏற்பட்டிருக்கு. ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 8 நாட்களாக தொடர்ந்து அந்த காட்டுத்தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Japan இல் ஓ ஃபூராண்டோ அப்படிங்கிற இடத்துல ஏற்பட்டிருந்த அந்த காட்டுத்தீ எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுவும் ரொம்ப ஷாக்காக தான் இருக்குது. அதிகப்படியான காற்றினுடைய வேகம் காரணமாக இது ஏற்பட்டிருக்கலாம், வெப்பத்தின் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு. என்னடா இது, இது ஒரு காரணமாக நீங்கள் சொல்கிறீங்க, 80க்கும் மேற்பட்ட வீடுகள் போச்சு, ஒரு ஆள் இப்போதைக்கு இறந்துருக்காரு அப்படிங்கிற ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தா இந்த Japan இல் சிகரு அப்படிங்கிற இஷ்பிகா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Japan உடைய பிரைம் மினிஸ்டர் அவர் சொல்லக்கூடிய விஷயம், கடுமையான பனிப்பொழிவும் எங்களுடைய நாட்டில் இப்போது எங்களை பாதிச்சிருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். என்னடா இது, இப்போ தான் அமெரிக்காவிலையும் இதே மாதிரி ஒரு பெரிய பனிப்பொழிவு ஏற்பட்டு பிரச்சனையாச்சு. இந்த பக்கம் பேரலாக லாஸ் ஏஞ்சல்ஸில் காட்டுத்தீ ஏற்பட்டுச்சு. இந்த Japan ஐ பொறுத்தளவில் இப்போ வேர்ல்டு அந்த வைல்டு ஃபயரை பற்றி பெரிய அளவில் பேசுகிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பனிப்பொழிவை பற்றியும் அதிகமாக பேசுகிறாங்க. அப்போது பனியும் அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், Japan இல் ஒரு 15 அடி ஆழத்தில் ஒரு மனுஷன் இருந்துக்கிட்டு மக்கள் வந்து இங்கே அதிகமான அளவில் பனி இருக்குது, யாரும் வராதிங்கன்னு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்குறாரு. 15 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு குழியை தோண்டி உக்காந்துருக்காரு. அது வீடா இல்லை என்ன கழுதா என்ன ஏதுன்னு தெரியல, முழுவதுமாக பனி மூடி கிடக்கு. காப்பாற்றுறதுக்காக கேட்குறாராங்கிற அந்த ஃபோட்டோவை பச்சு கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு புறம் விலங்குகள் பறவைகள் எல்லாமே Japan இல் பெரிய அளவில் சிரமப்பட்டிருக்கு. ட்விட்டரில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
அது ஒரு குதிரை வந்து பார்த்திங்கன்னா பனி போர்த்திய அந்த இடத்துல பாதி முங்கிருச்சு. அது ஃபுல்லாக நடக்கக்கூட முடியும், குதிரையாலேயே நடக்க முடியல. அந்த அளவிற்கு பனியினுடைய அடர்த்தி வந்து அந்த இடத்துல ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டுமல்ல, கொக்கைடோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Japan உடைய ஒரு இடம், அங்கே வீடுகள் எல்லாமே பனியால் போர்த்தப்பட்டிருக்கு. Japan உடைய நிறையா கட்டடங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே பனியால் தான் மூடி இருக்குது. அட்ரஸ் எங்கப்பா அப்படின்னு சொல்லி Japan இல் போய் ஒருத்தன்ட்ட போய் கேட்டோம் அப்படின்னா, அங்கே ஃபுல்லாக பனியாக மூடி இருக்கும், அந்த இடத்துல வந்து போய் கேட்காத, அதனால் இங்கேருந்து அங்கே போகவே போகாதன்றாங்க போல். அந்த அளவிற்கு அங்கே ஒட்டுமொத்தமாக பனி மூடி கிடக்கு அப்படிங்கிறது தான் பார்க்கும்போது தெரியுது. கிட்டத்தட்ட வந்து இந்த கடல் வாழ் உயிரினங்கள் இப்போ நமக்கு சொல்லக்கூடிய செய்திங்கிறது வேர்ல்டு அளவில் ஒரு பெரிய கிளைமேட் சேஞ்ச் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. நீங்கள் ஆர்டிக் கடல் பகுதியாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, உலகின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் வந்து உருகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. இதுவும் வந்து ரொம்ப பெரிய அளவில் ஷாக்கான ஒரு விஷயம்தான். நீங்கள் சவுதி அரேபியா ஒரு காலகட்டத்தில் அந்த அண்டார்டிகா பகுதியிலிருந்து பனிப்பாறைகளை கொண்டு வர்றதுக்கான வேலையெல்லாம் செஞ்சாங்க. இப்போ அந்த பனிப்பாறைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உருகிட்டு இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. இதெல்லாம் வச்சு கேட்கும்போது உலகத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்து நிகழுது. அது கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் மூலியமாக தான் நமக்கு விஷயம் வெளியில் வருது. ஸோ ஏதோ ஒன்று பெருசாக சம்பவம் நடக்க போகுதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, Japan இல் நடந்துருச்சு, Spain இல் நடந்துருச்சு, France இல் நடந்துருச்சு, இந்தியாவில் எப்போ நடக்க போகுதோ அப்படிங்கிற நீங்கள் கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். எனக்குள்ளேயும் அந்த பயம் இருக்குது. tsunami யோ இல்லை ஆழி பேரலை மாதிரியான விஷயங்கள் மறுபடியும் வந்துச்சு அப்படின்னா அதை தாங்கக்கூடிய நிலையில் நம்ம இந்தியா இல்லை. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.